வணக்கம் அன்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் ராகு கேது. இந்த படத்தை தயாரித்தது தமிழரசன் தியேட்டர்ஸ் நிறுவனம். இந்த படத்தை துரை பாலசுந்தரம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சமுத்திரக்கனி, கஸ்தூரி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து காத்து வாக்குல ஒரு காதல். இந்த படத்தை சென்னை ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மாஸ் ரவி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மாஸ் ரவி, லக்ஷ்மி பிரியா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மாமரம். இந்த படத்தை ஜெய் ஆகாஷ் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜெய் ஆகாஷ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜெய் ஆகாஷ், ராகுல் தேவ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து உழவர் மகன். இந்த படத்தை சுபலக்ஷ்மி ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பி ஐயப்பன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விஜித் சரவணன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வெப்பன்ஸ் திரைப்படம். இதை நியூ லைன் சினிமா தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜாக் கிரெகர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜோஷ் புரோலின், ஜூலியா கார்னர் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து டுகெதர். இந்த படத்தை Tango, Picture Start, thirty West ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மைக்கேல் ஷாங்க்ஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆலிசன் ப்ரீ, டேவ் ஃப்ராங்கோ உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஹோலி கோஸ்ட். இந்த படத்தை எஸ்ஆர்ஹெச்பி ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஸ்ரவன் திவாரி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜென் ஆஸ்போன், கிளீவ் லாங்டேல், மாயா அட்லர் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சாரி பேபி. இந்த படத்தை Tango, High Frequency Entertainment, Big Beach மற்றும் பாஸ்டல் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஈவா விக்டர் இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ஈவா விக்டர், நவோமி ஆக்கி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஃப்ரீக்கியர் ஃப்ரைடே. இந்த படத்தை வால்ட் டிஸ்னி பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை நிஷா கனாத்ரா இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் Lindsay Lohan, Jamie Lee Curtis உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து the home. இந்த படத்தை மிராமேக்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜேம்ஸ் டி மொனாக்கோ இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பீட் டேவிட்சன், ப்ரூஸ் ஆல்ட்மன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படத்தை பார்த்துட்டு அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.